நமக்கு உதவியவர்களுக்கு உயிரை கூட கொடுக்க துணிவோம். ஆனால் நமக்கு கெடுதல் நினைத்தவர்களிடமிருந்து நல்லதை மட்டும் கற்றுக்கொள்வோம். பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள்கிழமை. மறையுரை சிந்தனை. இயேசு வாழ்வில் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த உறவில் பலரை தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்ததில் சிலரை இருதயத்திற்கு நெருக்கமாக வைத்தார். உறவின் வட்டத்தில் ஒவ்வொரு மனிதனையும் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வைத்தார். இயேசு பரிசேயர் கூட்டத்திற்கு கூற வேண்டிய பதிலை கூறி, கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்டு, போதிக்க வேண்டிய போதனைகளை போதித்து, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தையும் கொடுத்தார். அனைத்து மருந்துகளும் அனைத்து நோய்களுக்கு தீர்வு தராது. ஏற்ற மருந்து மட்டுமே ஏற்ற நோய்க்கு தீர்வு தரும். அதேபோல் தான் நம்மோடு வாழும் உறவிலும் ஓர் தெளிவு வேண்டும். நமக்கு உதவியவர்களுக்கு உயிரை கூட கொடுக்க துணிவோம்.